வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு சின்ன ஒரு ஃபேஸ்புக் பதிவு பற்றி தான் பேச போகிறேன். அந்த பதிவில் என்ன இருந்துச்சு, அதுக்கு நான் என்ன கமெண்ட் பண்ணேன், எனக்கு என்ன ரிப்ளைஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஷேரிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி வந்து அந்த பதிவு யார் மேலே போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, நடிகர் விஜய் அவர்கள் மேலே தான் ஒரு பதிவு இது பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு என்ன பதிவு போட்டிருந்தாங்க அப்படின்னா, அதாவது விஜய் அவர்கள் வந்து இதுவரைக்கும் சினிமாவில் எப்படிலாம் இருந்தார், இப்போ அரசியலுக்கு வந்துட்டார், இதுக்கப்புறமாவது அவர் வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து பாசிட்டிவ் கமெண்ட்டும் இல்லை, நெகட்டிவ் கமெண்ட்டும் இல்லாத மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். அப்போது ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து கேட்டார் மெசேஜில், நீங்கள் வந்து நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ரசிகை தானே, அப்படி தானே வீடியோலாம் இது பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வந்துட்டு நீங்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கமெண்ட்லாம் போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதை அது அதை பற்றி தான் ஒரு சின்ன ஒரு பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பதிவு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் என்ன கமெண்ட் போட்டேனோ சொல்லிடுறேன். இது வந்து ஆதரவாக போட்டிருக்கேனா, எதிர்க்க எதிர்த்து போட்டிருக்கேனா, இல்லை வந்து நியூட்ரலாக போட்டிருக்கேனா அந்த கமெண்ட் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பதிவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பதிவு போட்டிருந்தவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து இது வரைக்கும் சினிமாவில் எப்படிலாம் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போட்டிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, அவர் வந்து சினிமாவில் வந்தாருன்னா டேரெக்டாக வந்து கேரவனுக்குள்ளே போயிடுவார், அப்புறம் மேக்கப்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னு வந்து அசிஸ்டன்ட்ஸ் சொன்னதுக்கப்புறமா வருவார். டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அவர் நடிச்சு கொடுப்பாரு. திருப்பியும் கேரவனுக்குள்ளேயே போயிடுவார். அப்புறம் ஷூட்டிங் முடிஞ்சோடனே காரில் ஏறி வீட்டுக்கு போயிடுவார். ஸோ ஏர் யார் கூடயுமே வந்து நிறைய பேச மாட்டார், வைக்க மாட்டார். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நடிகைகள்லாம் இதை வந்து ஒரு பெரிய விஷயமாகவே சொன்னாங்க. அவர் வந்து யாருக்கிட்டையும் பேச மாட்டேக்காரு அப்படின்றது ஒரு குறையா சொல்லலை, இவர் வந்து ரொம்ப அமைதியானவர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சரி அவங்க வந்து இன்னை வரைக்குமே அப்படி தான் இருக்காப்புல, விஜய் வந்து கலகலன்னு பேசினாரு அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஒன்று ஆடியோ லான்ச்சில் பேசுவாங்க, இல்லை படம் சம்மந்தமாக பேசுவாங்க, இல்லை பேட்டி ஏதாவது கொடுத்தாங்கன்னா அப்போ பேசுவாங்க. ஸோ மித்தபடிக்கு அவங்க வந்து நிறைய பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தவங்க கிட்ட கேட்டால் இல்லை, அந்த மாதிரி கலகலெல்லாம் பேச மாட்டார், என்ன ஒர்க்கோ அதை முடிச்சுட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல். அதை தான் அதில் ப பதிவுலையும் போட்டிருந்தாங்க. அதில் கடைசியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக த்ரிஷா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு இல்லையா, ஏற்கனவே வந்து மன்சூர் அலிகான் வந்து ஒரு பிரச்சனை க்ரியேட் பண்ணார். ஸோ அது வந்து இந்த தரப்பா அந்த தரப்பான்னு எனக்கும் வந்து சொல்ல தெரியல. அவர் அவர் என்ன அவர் சொன்னதும் தப்பு தான், அது அந்த மாதிரி சொல்லியிருக்கக்கூடாது.
கூட நடித்த நடிகையாக இருந்தாலுமே சரி, இதுக்கு முன்னாடி நடித்த நடிகைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே பெண்கள் பெண்களை பற்றி அந்த மாதிரி வந்து பப்ளிக்காக பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஆனாலும் வந்துட்டு அந்த விஷயம் இன்னும் எப்படி போயிட்டுருக்கு, என்ன ஆச்சு, அதுக்கு வந்து போலீஸ் வரைக்கும் போனாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வரைக்கும் இப்போ வரைக்கும் எந்த நியூஸுமே வரல. ஆனால் அதுக்குள்ளே திருப்பியும் த்ரிஷாக்கே இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய அதிமுகவை சேர்ந்த பிரமுகர் ஒருத்தர் வந்து இப்போது த்ரிஷாவை வந்து சீன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு இல்லையா? அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த பிரமுகர் அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரமுகர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து கூவத்தூரில் இருக்கும் பொழுது, அதாவது கூவத்தூரில் பெரிய விஷயம் நடந்துச்சு நம்மளுக்கு தெரியும். அதாவது அதிமுக வந்து யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுக்காக கூவத்தூரில் வந்து எல்லாரையும் கொண்டு போய் அரை அடைச்சி வச்சுருந்தாங்க. அதிமுக தொண்டர்கள், பிரமுகர்கள் எல்லாரையும் கொண்டு போய் கூவத்தூரில் கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னுமே தெரியல. ஏன்னா அங்கே வந்து எந்த ப்ரெஸ்ஸும் வந்து உள்ளே போய் என்ன ஏதுன்னு எடுத்து வீடியோஸ் எடுக்கலை, எந்த நியூஸும் எடுக்கலை. உள்ளே போய் யாருமே வீடியோஸ் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அவங்க அங்கே தான் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது கூட யாருக்குமே தெரியல. இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க, ஆனால் அவங்க அங்கே தான் இருந்தாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருக்கும் தெரியாது. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்போ வந்து முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையாருக்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. முதலமைச்சர் பதவியில் இருந்தவங்களுக்கே அந்த நிலைமை, அப்புறம் மற்றவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? ஏன்னா அவங்கள வந்து எப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, ஹாஸ்பிட்டல் என்ன நடந்தது எதுவுமே தெரியாது. அவங்க ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, அதை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம். ஓகே, அது வேற டாபிக், அதை விட்டுறலாம். அதாவது இந்த அதிமுக பிரமுகர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த அப்போது அந்த கூவத்தூரில் வந்து எங்களெல்லாம் வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, நாங்கள் கொஞ்ச நாள் கூவத்தூரில் இருந்தோம் இல்லையா, அங்கே வந்து நிறைய பெண்களை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோ வந்து தெளிவாக வெளியே வரல. ஆனால் வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னா, அங்கே வந்து நிறைய நடிகைகளை கூப்பிட்டு வந்தாங்க, அதில் வந்து த்ரிஷாவும் ஒருத்தர் அப்படின்னு அந்த பிரமுகர் சொன்னதாக வந்து செய்திகள் வெளியாகிட்டுருக்கு. அந்த பிரமுகர் வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னதுனால த்ரிஷா வந்து ரியாக்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நடிகைகளை கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதே ஒரு பெரிய இதுதான். அது உண்மையோ பொய்யோ அதை வந்து வெளியில் சொல்லும்போது நடிகைகள் அத்தனை பேருக்குமே அது வந்து கோபம் வரதானே செய்யும். நடிகைகள்னு சொன்னாலே மொத்தமாக நடிகைகளை கூப்பிட்டு வந்தோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் அது வந்து வேற மாதிரி அர்த்தம் தானே வருது. ஸோ அதில் வந்து த்ரிஷாவும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தானே. ஸோ த்ரிஷா சைட்லேருந்து இதுக்கு பலத்த எதிர்ப்பு இருந்தது. அண்ட் த்ரிஷா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்து இது வந்து லீகலாக வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து சொன்னாங்க.
அவங்க சைட்லேருந்து அதை வந்து அப்போஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த அதிமுக பிரமுகர் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அதாவது அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கண்டனங்கள் தெரிவிச்சிட்டாங்க. அதிமுக சைட்ல இருந்தும் அந்த பிரமுகருக்கு வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. மற்ற நம்ம நடிகர்கள், பிற அரசியல்வாதி வாதிகள் எல்லாருமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. அண்ட் அதிமுக தரப்புல இருந்துமே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அவர் உண்மையிலேயே அவர் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவர் மேலே கடுமையாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் திருப்பியும் அந்த அதிமுக பிரமுகர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை நான் அப்படி சொல்லலை, நான் வந்து த்ரிஷா மாதிரி பொண்ணு அப்படின்னு தான் சொன்னேனே தவிர த்ரிஷா வந்தாங்க, த்ரிஷாவை கூட்டு வந்தாங்கன்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. சரி, இது வந்து ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. த்ரிஷா பேரை வச்சு விளையாடுறாங்க, என்ன ஏது நம்மளுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா வந்து அடிக்கடி த்ரிஷாக்கே பிரச்சனை வருதே, ஏன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. சரி ஓகே, அது இருந்தால் கூட நான் வந்து இந்த கமெண்ட் பண்ண அந்த ஃபேஸ்புக் பதிவில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, விஜய் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இப்படி இருந்தார் அப்படின்னு ஒரு தொடக்கம் போட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் வந்து முடிக்கும்போது என்ன முடிச்சாங்கன்னா, இப்போ வந்து அவர் அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு கட்சி பேரையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ இது வரைக்கும் அவர் எந்த ஒரு சமூகம் சார்ந்த எந்த பிரச்சனைக்குமே அவர் குரல் கொடுத்ததே கிடையாது. எதுக்குமே அவர் வந்து எந்த கமெண்ட்டும் சொன்னது கிடையாது, எதுலேயுமே தலையீடு பண்ணது கிடையாது. உண்மை அதுதான். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் விஜய் சைட்லேருந்து நம்மளுக்கு வந்து சமூகம் சார்ந்த பதிவுகள் இது வரைக்கும் வந்திருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்துட்டு இதில் வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ வந்து அரசியலுக்கு வந்துட்டார், நடிகராக இருந்த வரைக்கும் அவர் எதை பற்றியும் பேசலை, ஸோ நாங்கள் வந்து அதெல்லாம் கண்டுக்கல. ஸோ இப்போ அரசியலுக்கு வந்துட்டார் இல்லையா, இவர் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் கூட நடித்த ஒரு சக நடிகைக்கு த்ரிஷாக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இது சம்பந்தமாக ஒரு கண்டனமாவது தெரிவிக்கலாம் இல்லையா அவர் அவர் தரப்புல இருந்து. இப்போ பேசக்கூட வேண்டாம், ஒரு வலைப்பதிவு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி இவர் பேசுனதுக்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன் அப்படின்னாவது சொல்லலாம்ல, அதையே சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் தரப்புல இருந்து ஏன் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து செய்ய முடியல, செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலைப்பதிவில் ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து என்னை பொறுத்தளவுலுமே கூட விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறத அவர் வந்து ஊர்ஜிதப்படுத்திட்டாரு. அவருடைய கட்சி பேரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்போ நீ அரசியல்வாதி ஆயிட்ட அப்படின்னு சொன்னால் வர்ற பிரச்சனைகளுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணணும் இல்லையா. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்கும், அதுவும் நம்ம கூட நடித்த நடிகை, நமக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை, இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு சொல்லும் பொழுது அங்கே நீ உங்க வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல, ஒரு நடிகராக ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல அப்படின்னு சொன்னால் அது வந்து எந்த மாதிரியான ரியாக்ஷன் அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ரியாக்ஷனே இல்லை ஆக்சுவலாக, அவர்கிட்ட வந்து எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தாலும் விஜய் சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த நடிகர்களுமே வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் யாருமே கிடையாது. அதாவது சிலர் வந்து அரசியல் சார்ந்த நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறாங்க, அதுலேயும் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அப்போ அந்தந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் குரல் கொடுப்பாங்க.
இன்னும் சில நடிகர்கள் வந்து அவங்க படம் ரிலீஸ் ஆகுறப்போ குரல் கொடுப்பாங்க. ஸோ இதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஒரு நடிகருமே எல்லா சமூக பிரச்சனைக்கும் இறங்கி இவர் வந்து சொன்னாருப்பா, இவர் வந்து எல்லா சமூக பிரச்சனைக்கும் கருத்து சொன்னார், கண்டனம் தெரிவிச்சாரு, யாருக்கு பிரச்சனைனாலும் ஓடி போய் நின்னாரு அப்படிங்கிற மாதிரி எந்த நடிகரையுமே நம்ம வந்து பார்க்கல. அரசியல் சார்ந்து வேணா சில பதிவுகள் இருக்குமே தவிர நடிகராக இருந்த வரைக்கும் எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, சரியா? ஸோ அந்த வகையில் வந்து விஜய் பண்ணது பெரிய விஷயம் கிடையாது. அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். அவருக்கு வந்து அவர் கூட நடிக்கிற ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை வந்தால் அவர் இஷ்டம் இருந்தால் தலையீடு பண்ணுவார், தலையிட்டு ஏதாவது பேசுவார். அவருக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா வந்து பேசாமல் இருப்பார். ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனும் கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி வந்துட்டு இவர் யாரும் நம்மளை சீண்டிடக்கூடாது, எந்த பிரச்சனைக்கும் நம்ம போயிடக்கூடாதுன்னு ஆரம்பத்துலேருந்தே ஒதுங்கி இருக்காரு. அது ஒரு நல்ல பழக்கம் தான். என்னை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன், நீ வேஷா நீ வந்து போயிட்டு எல்லா சமூக பிரச்சனைக்கும் ஏதாவது சொல்லிட்டு அதுக்கு நாலு கமெண்ட்டை வாங்கி கட்டிக்கிறதுக்கு பேசாமலே இருந்துடலாம், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து என்ன கமெண்ட் போட்டிருந்தேன் அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து இப்போ தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், இந்த எலெக்ஷனில் நாங்கள் வந்து நிற்கலைன்னு சொல்லிட்டோம், இன்னும் கட்சியே வந்து சரியாக நாங்கள் ஃபார்ம் பண்ணலை. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் வந்து சமூகத்தில் இருக்க பிரச்சனைக்கு நாங்கள் எங்களால் எப்படி வந்து பதிவு போட முடியும், எப்படி கண்டனம் தெரிவிக்க முடியும்? ஸோ அடுத்த தேர்தலில் தான் நாங்கள் வரப்போகிறோம்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு கட்சியெல்லாம் ரெடி ஆகும். ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா எங்கள் சைட்லேருந்து நாங்கள் ஏதாவது கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது விஜய் சைட்லேருந்து அவங்க பேசுகிற மாதிரி ஒரு பதிவு, ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். ஸோ அந்த கமெண்ட்டுக்கு தான் என்ன கேட்டாங்க, நீ வந்து சூப்பர் ஸ்டார் ரசிகை தானே, நீ வந்து விஜய்க்கு ஆதரவாக எப்படி கமெண்ட் போட்ட அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஆதரவான கமெண்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து சும்மா கலாய்க்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். அந்த கமெண்ட் வந்து ஆதரவான கமெண்ட் எல்லாம் கிடையாது. அதாவது இப்போ தான் கட்சியை ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இப்போல்லாம் நாங்கள் வந்து தலையிட மாட்டோம், கட்சியெல்லாம் ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணி முடித்து வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு பதிவு ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன். இது ஆதரவான பதிவு மாதிரி எனக்கு தோணலை, அவருக்கு தோணி இருக்கு போல இருக்குது, அதனால கேட்டாங்க. ஸோ இது வந்து சார்ந்து நான் இன்னொரு விஷயமும் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நாங்கள் மாமா வந்து சூப்பர் ஸ்டார் ரசிகர் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்கள வந்து ரசிக்கக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து கட்சி அனௌன்ஸ் பண்ணப்போ ஒரு வீடியோ போட்டேன், அதில் சொன்ன அதே விஷயந்தான் இப்போவும் சொல்கிறேன். விஜய் அவர்களுக்கு தலைவரோட ஃபேன்ஸ் நிறைய பேரோட சப்போர்ட் இருந்தது கண்டிப்பாக, நான் உட்பட. விஜய் அவர்களுக்கு தலைவரோட ச ரசிகர்களில் முக்கால்வாசி பேர் விஜய் அவர்களையும் ரசித்தார்கள், நானும் ரசிச்சிருக்கேன். ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து என்னால் அவரை ரசிக்க முடியல. அதாவது அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக்கி விட்டாங்க இல்லையா? நம்மளுடைய சுப்ரீ சுப்ரீம் ஸ்டார் வந்துட்டு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டார். அவர் ஏன் அந்த மாதிரி பண்ணாருன்னு எனக்கு வந்து தெரியல. இது வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பண்ண விஷயமா, இல்லை வந்துட்டு நம்மளுடைய இளைய தளபதிக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக பண்ண விஷயமான்னு தெரியல. ஆனாலும் ஒரு விஷயத்த பண்ணார். இது வந்து அடுத்த சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டார் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எப்போவுமே வந்து நான் சொல்கிறது தான், அவரை வந்து நாங்கள் ரசிச்சுட்டு தான் இருந்தோம். அந்த பிரச்சனை வந்தப்போ அதே மேடையில் அவர் மறுப்பு தெரி தெரிவிச்சிருந்தா, அதாவது இல்லை சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது தலைவர் தான் அப்படிங்கிற வார்த்தையை அதே ஸ்டேஜில் அவர் சொல்லியிருந்தா நாங்கள் இன்னும் விஜய் அதிகமாக வந்து நாங்கள் ரசிச்சிருப்போம். ஆனால் வந்து அவர் அதை செய்யலை. அதுக்கப்புறம் அவர் என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து என்ன ஆயிடுச்சு, இந்த ஒரு விஷயத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா விஜய் மேலே ஒரு பிளாக் மார்க் விழுந்துருச்சு. ஸோ என்னை பொறுத்தளவில் நான் வந்து சூப்பர் ஸ்டார் ரசிகையாக இருக்கிறேன், விஜயை ரசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக விஜயை ரசிக்கிறதே விட் விட்டுட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து அவருக்கு ட்ராபேக்காக தான் முடிஞ்சிருக்கு, சரியா? ஸோ இந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் நம்ம விஜய் ரசிச்சுட்டு தான் இருந்தோம். ஒரு வேளை இந்த விஷயம்லாம் நடக்கலை, தலைவரை வந்து அவர் அட்மிட் பண்ணியிருந்தார், சூப்பர் ஸ்டாருங்கிறது தலைவர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு அப்படின்னா இன்னுமே நாங்கள்லாம் வந்துட்டு விஜய்க்கு ஆதரவு தான் கொடுத்துருப்போம். ஆனால் வந்து அது நடக்கலை. ஸோ இதுதான் இதை தான் வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.